வணக்கம் உறவுகளே, மற்றுமோ சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று. சன் டிவியில் ஒளிபரப்பாகும் சிங்கப்பெண்ணே சீரியலின் இன்றைய ப்ரொமோ வெளியாகி இருக்கின்றது. ஒரு வழியாக இயக்குனர் ஒரு காதல் கன்செப்டை முடித்து வைத்திருக்கிறார். இப்போதுதான் உண்மையாகவே சிங்கப்பெண்ணே கன்செப்ட் தொடங்கி இருக்கிறது. இவ்வளவு நாள் ஜாரலகன் ஆனந்தி யாருக்கு ஓகே சொல்வாள் என காதல் கண்டென்ட்டாகவே போய்கொண்டிருந்தது. இப்போதுதான் சீரியல் சூடு பிடித்திருக்கின்றது. செவ்வரக்கோட்டை தீமிதி திருவிழாவுக்கு மகேஷ் எல்லோரையும் கூட்டிக் கொண்டு போனதால் மிகப்பெரிய லோஸ் வந்ததாக மித்ரா தில்லைநாதனிடம் கச்சிதமாக போட்டுக் கொடுத்திருந்தார். இதனால் தான் மகேஷ் வீட்டில் மிகப்பெரிய பூகம்பமே வெடித்தது. இப்போது அதைவிட மூணு மடங்கு லாபத்துக்கு புதிய ஓர்டர் ஒன்றை மகேஷ் கொண்டு வந்திருக்கிறார். இதில் என்ன பெரிய விஷயம் என்றால், இந்த ஓர்டரை செய்ய முடியாது என கருணாகரன் மற்றும் அரவிந்த் பின்வாங்கி விட்டார்கள். ஆனால் அன்பு என்னால் முடியும் என்று சொல்லி மகேஷுக்கு தோளோடு தோள் கொடுத்து நிற்கிறார். ஒருவேளை இந்த விஷயம் வெற்றிகரமாக முடிந்துவிட்டால் மகேஷுக்கு அன்பு மீது மிகப்பெரிய நம்பிக்கை ஏற்பட்டுவிடும். நேற்று எபிசோட்ல அந்த ஓர்டரை மூன்று நாட்களுக்குள் முடிக்க வேண்டும் என எல்லோரும் களமிறங்குகிறார்கள். அந்த நேரத்தில் கம்பெனியில வேலை செய்யும் சாவித்திரி தன்னுடைய மகனுக்கு உடம்பு சரியில்லை என்று சொல்லி லீவு கேட்டுவிட்டு செல்கிறார். சாவித்திரி இல்லாமல் ஒரு டெய்லர் குறைந்தால் எப்படி ப்ரொடக்ஷனை முடிக்க முடியும் என எல்லோரும் யோசிக்கிறார்கள். அந்த நேரம் அன்பு ஆனந்தியை நீ வா மெஷின்ல வந்து உட்கார் என சொல்கிறான். அப்போது கருணாகரன் அதற்கு மறுப்பு தெரிவிக்கிறார். இந்த பிரச்சனை மகேஷ் காதுக்கு போக மகேஷ் கீழே இறங்கி வருகிறான். இந்த பிரச்சனையால தான் மகேஷுக்கு ஆனந்தி டெய்லர் இல்லை, ஹவுஸ் கீப்பிங் வேலை செய்து கொண்டிருக்கிறாள் என்பதே தெரிய வருகிறது. ஆனந்தியை நான் டெய்லர் வேலைக்காகத்தான் எடுத்தேன், ஏன் அவளை ஹவுஸ் கீப்பிங் வேலை செய்ய வச்சீங்க என மகேஷ் கேள்வி கேட்கிறான். உடனே அன்பு கருணாகரனுக்கு ஆனந்தி மீது இருந்த தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சி தான் இதற்கு காரணம் என்ற உண்மையை சொல்கிறான். மகேஷுக்கு இது மிகப்பெரிய கோபத்தை ஏற்படுத்துகிறது. இருந்தாலும் கருணாகரன் ஆனந்திக்கு தைக்க தெரியாது, அதனால தான் அவளை டெய்லராக உட்கார வைக்கவில்லை என்று சொல்கிறார். உடனே ஆனந்தி பொங்கி எழுந்து என்னால் தச்சு காட்ட முடியும் என்று கருணாகரனுக்கு சவால் விடுகிறாள். இன்று வெளியாக இருக்கும் ப்ரொமோவில் கருணாகரனின் ஆதரவாக இருக்கும் உஷா மற்றும் ஆனந்தி இருவருக்கும் இடையே போட்டி நடக்கிறது. இதில் யார் முதலில் மூன்று டி ஷர்ட்டுகளை வெவ்வேறு சைஸில் தைத்து முடிக்கிறார்கள் என்பதுதான் போட்டி. ஆனந்தி தைப்பதற்கு சிரமப்படுவது போலவும் அவளுடைய மிஷின் வேலை செய்யவில்லை என்பது போலவும் காட்டப்படுகிறது. எப்படியும் ஆனந்தி இந்த போட்டியில ஜெயித்து விடுவாள் என்பது நன்றாக தெரிந்ததுதான். ஆனால் மூன்று நாட்களுக்குள் ப்ரொடக்ஷனை முடிக்கவில்லை என்றால் மித்ராவுக்கு அல்வா சாப்பிட்டது போல ஆகிவிடும். மீண்டும் ஆனந்தி மற்றும் அன்பு மகேஷை விட்டு விலகி இருக்க வேண்டியதுதான். இப்படி ஒரு சந்தர்ப்பத்துக்காகத்தான் மித்ரா காத்து கொண்டிருந்தால் இந்த சந்தர்ப்பம் மித்ராவுக்கு சாதகமாக முடிகிறதா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். யாரெல்லாம் இந்த எபிசோட் பார்த்தீங்க, இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.